முடி கொட்டாது, முடி வளரும். இப்போல்லாம் வந்து முடி கொட்டுறது வந்து ரொம்ப ரொம்ப சாதாரண பிரச்சனை ஆயிடுச்சு. முன்னாடிலாம் வந்து நாற்பது வயசுக்கு மேலே தான் முடி நரைக்கிறது, முடி கொட்டுறது இந்த மாதிரி பிரச்சனைலாம் இருந்தது. இப்போ தேர்ட்டி ப்ளஸ்ல ஏன் டுவெண்ட்டி ப்ளஸ்லேயே இந்த பிரச்சனை ஆரம்பிச்சிடுச்சு. முடி கொட்டுறது வந்து பெண்களுக்கு மட்டும் இல்லை, ஆண்களுக்குமான பிரச்சனை. முடி உதிர்றது, முடியோட அடர்த்தி வந்து குறையிறது, முடியோட திக்னஸ் வந்து ரொம்ப கம்மியாயிடுறது, இல்லைன்னா வந்து முடியில வந்து ஒரு போஷாக்கே இல்லாமல் ஒரு மாதிரி ட்ரை அப்படி ஹேர் ஆகிடுறது, ஏன் சொட்டையை கூட ஆகிடுறது. இதெல்லாம் வந்து தடுக்கிறதுக்காக நான் உங்களுக்கு ஒரு எளிய கிரியா சொல்ல போகிறேன், யோகாசனம் சொல்லி தர போகிறேன். கடைசி வரைக்கும் இந்த வீடியோ பாருங்கள். என் பேர் சந்துரு. இந்த ப்ராக்டிஸ் வந்து நீங்கள் ரெகுலராக வந்து செஞ்சு வந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து முடி சம்மந்தப்பட்ட பிரச்சனையை வந்து கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வரலாம். நான் இப்போ சொல்லித்தர போகிற இந்த கிரியா ஆசனங்களை புரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து இன்னொரு விஷயத்தை வந்து கண்டிப்பாக புரிஞ்சுக்கணும். முடி கொட்டுறது வந்து ஒரு பெரிய கெட்ட விஷயம் இல்லை. முடி வந்து தனித்தனியாக வந்து மூணு ஸ்டேஜை வந்து கிராஸ் பண்ணி வருது. அதாவது வந்து growth, ரெஸ்ட் அண்ட் ஃபால். நம்ம ஃபாலிகல்ஸில், அதாவது வந்து மயிர் காலில் வந்து தேவையான ஊட்டச்சத்து இல்லைன்னா அங்கேருந்து தான் வந்து முடி கொட்டுறது, சொட்டையை கூட ஆகிறது, இதெல்லாம் வந்து ஆரம்பிக்கும். பேசிக்கலி வந்து நல்ல முடினா இந்த growth, ரெஸ்ட், ஃபால் இதனோட சமயம் வந்து பேலன்ஸ்டாக இருக்கணும். இந்த பேலன்ஸாக இல்லை அப்படின்னா தான் வந்து நான் இப்போ சொன்ன அந்த முடி கொட்டுறது, முடி வந்து டென்சிட்டி வந்து இல்லாமல் இருக்கிறது, சொட்டையாக கூட ஆகி போகிறது, இந்த மாதிரி பிரச்சனைலாம் வந்து வரும். முடி வளர்றது வந்து எவ்வளோ முக்கியமோ அதே அளவு வந்து முடி வந்து உதிர்றதும் வந்து முக்கியம். முடி உதிரலைன்னா அப்புறம் எப்படி வளரும்? இப்போ வந்து அந்த நான் சொன்ன இந்த மூணு ஸ்டேஜுக்கு முன்னாடியே வந்து முடி உதிரக்கூடாது. அப்படி உதிர்ந்துச்சுன்னா அதுதான் பிரச்சனை. அதை பற்றி தான் நாம் வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம முதல்ல பார்க்க போகிறது வீராசனம். காலை இதை மாதிரி மடக்கி குதிகால் மேலே வந்து வச்சு அதனோட சப்போர்ட்டில் வந்து நம்ம உட்காரணும். இது வந்து செரிமானத்திற்கு வந்து ரொம்ப நல்லது. உடம்புல உள்ள பித்தத்தை வந்து இது வந்து பேலன்ஸ் பண்ணும். அதோமுக வீராசனம். வீராசனத்திலிருந்து காலை பரப்பி முன்பக்கமாக குனிஞ்சு தலையை வந்து தரையில் வச்சு கைகளையும் வந்து நீட்டி தரையில் வச்சு இந்த பொசிஷனில் வந்து நம்ம இருக்கணும். இந்த ஆசனத்தில் வந்து வயிற்றின் மேலே வந்து உள்ள சரியான அழுத்தம் கிடைக்குது. ரத்த ஓட்டம் வந்து மூளை வரை பாயறதுக்கு இந்த ஆசனம் வந்து ரொம்ப நல்லது. அதோமுக ஸ்வானாசனம். இந்த மாதிரி வந்து கையையும் காலையும் வந்து தரையில் வச்சு நம்ம நிற்கணும். தலையை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து உள்பக்கமாக நம்ம வந்து கொண்டு போக வந்து ட்ரை பண்ணணும். இதனால் வந்து நம்ம ரத்த ஓட்டம் காலில் இருந்து மூளை வரைக்கும் நல்லா பாயும். இது வந்து நம்ம தலைமுடிக்கு வந்து நல்ல ஊட்டச்சத்தை வந்து கொண்டு செல்கிறது. அதாவது நம்ம ஃபாலிகல்ஸ், மயிர்கால்கள் சொல்கிறோம்ல, அதுக்கு வந்து இது வந்து நல்ல ஸ்ட்ரென்த்தை கொடுக்கும்.
Shashank Asana. நம்ம வந்து இப்போ சங்கோட போஸ்ட்ல வந்து இருக்கணும். இந்த மாதிரி வந்து தலையில பாடியோட வெயிட்டை வந்து கொஞ்சம் லேசாக கொண்டு வர வந்து ட்ரை பண்ணணும் இந்த போஸ்ட்ல. இது வந்து நமக்கு வந்து பிராண சக்தியை வந்து கொடுக்குது. இதனால வந்து முடி உதிர்வது வந்து வெகுவாக வந்து நமக்கு வந்து குறையும். பவனமுக்தாசனம். தரையில வந்து நம்ம இந்த மாதிரி படுத்து வலது காலை வந்து நம்ம மடக்கி மார்பு வரைக்கும் கொண்டு வர ட்ரை பண்ணணும். அது மாதிரி வந்து இடது காலையும் வந்து மடக்கி மார்பு வரைக்கும் கொண்டு வர நம்ம ட்ரை பண்ணணும். அதுக்கப்புறம் ரெண்டுத்தையும் ரெண்டு காலையும் மடக்கி நம்ம வந்து மார்பு வரைக்கும் கொண்டு வரணும். பவனமுக்தாசனம் இது வந்து ஒரு பவர்ஃபுல்லான ஆசனம். இது வந்து நம்ம உடலோட வாதத்தை வந்து நல்லா பேலன்ஸ் செய்யுது. வாதம் வந்து சமநிலையில இருந்தால் தான் கூந்தல் வளர்ச்சி வந்து ரொம்ப நல்லா நடக்கும். விபரீத கரணி. இந்த விபரீத கரணி வந்து நம்ம எப்படி பண்ணணும்னா, ரெண்டு போல்ஸ் இல்லைன்னா வந்து தலைக்காணியை வந்து இப்படி வச்சு அது மேலே வந்து நம்ம காலை வந்து மேல் நோக்கி இந்த மாதிரி கொண்டு போய் இந்த போஸ்ட்ல வந்து நம்ம இருக்கணும். டென்ஷன், ஸ்ட்ரெஸ், ஹார்மோனல் இம்பேலன்ஸ் இதெல்லாம் வந்து சரி செய்யறதுக்கு வந்து இந்த ஆசனம் வந்து ரொம்ப உதவுது. இந்த கிராண்டுலர் சீக்ரேஷன் சொல்றோம்ல, தைராய்டு மற்றும் உள்ள சுரப்பிகள்லாம் இருக்குல்ல, அந்த சுரப்பிகள்லாம் வந்து ரொம்ப நல்லா வேலை செய்யும் இந்த ஸ்திதியில நம்ம ரொம்ப நேரம் இருக்கும்போது. இந்த சுரப்பிகள் வந்து சரியா வேலை செய்யும் போது முடி உதிர்வதற்கான தாக்கம் வந்து வெகுவா வந்து குறைகிறது. முடி வந்து வளர வந்து இது நல்லா ஹெல்ப் பண்ணுது. முடி கொட்டி சொட்டையாகும் நிலைமை வந்து இங்குதான் தடுக்கிறதுக்கு ஆரம்பிக்கப்படுகிறது. உத்தானாசனம். உடலோட மேல் பகுதியை வந்து மேல் நோக்கி உயர்த்தி அதே ஒரு மித வேகத்துல வந்து நம்ம கீழே கொண்டு வரணும். பாடி வந்து கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணி விட்டுறணும். இதுல இந்த போஸ்ட்ல வந்து அப்படியே இருக்கணும் கொஞ்ச நேரத்துக்கு. இது வந்து ஸ்பைனல் கார்டை வந்து ஸ்ட்ரெச் பண்ணி எலாங்கேட் பண்ணி நம்ம பிராண சக்தியை வந்து தலை வர கொண்டு செல்லும். இதெல்லாம் வந்து நம்ம ரெண்டுல இருந்து மூணு நிமிஷம் வரும் ஒவ்வொரு ஆசனத்தையும் நம்ம வந்து செய்யணும். காலையில இல்லை மாலையில வந்து இது செய்யறது வந்து ரொம்ப நல்லது. காலையில வந்து சாப்பிட்றதுக்கு முன்னாடி செஞ்சா ரொம்ப நல்லது. மாலையில அப்படி நாம செய்யறோம் அப்படின்னா, சாயந்தரத்துல செய்யணும்னா சாப்பிட்டதுக்கு அப்புறம் ஒரு three to four hours gap விட்டதுக்கு அப்புறம் நம்ம இது செய்யணும். இதெல்லாம் வந்து நம்ம செய்யறது இல்லாம நாம வந்து அஞ்சுல இருந்து பத்து நிமிஷம் வந்து பிராணாயம் வந்து நம்ம செய்யணும். முதல்ல வந்து நாம செய்ய வேண்டியது வந்து நாடி சோதனா, அதாவது அலோம் விலோம். கையை வந்து இப்படி மடக்கி நாம வந்து இடப்புற நாசியினோட வழியா வந்து உள்ள இருக்க காத்துலாம் வந்து வெளியே பண் வெளியேற்றி எக்ஸல் பண்ணிடணும். ரைட்டோட நாஸ்ட்ல வந்து பிளாக் பண்ணி தான் இருக்கணும். நம்ம ஆரம்பிக்கிறது வந்து லெஃப்ட் சைடில் எக்ஸல் பண்ணி தான் வந்து ஆரம்பிக்கணும். ஒரு வாட்டி நம்ம வந்து எக்ஸல் பண்ணிட்டு அதே லெஃப்ட் சைடுலேயே வந்து காற்றை வந்து உள்ள இழுத்து நம்ம வந்து ரைட் சைடில் வந்து காற்றை வந்து வெளிவிடணும். திருப்பி வந்து நம்ம லெஃப்ட் சைடை அப்படியே பிளாக் பண்ணி வச்சுட்டு ரைட் சைடில் காற்றை இழுத்து லெஃப்ட் சைடில் வந்து நம்ம எக்ஸல் பண்ணணும். இந்த மாதிரி வந்து நம்ம வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் வரைக்கும் பண்ணணும். இதுதான் வந்து அலோம் விலோம் நாடி சோதனா. ரெண்டாவது வந்து கபாலபத்தி. நம்மளோட மூச்சு காற்று, அதாவது பிராண வாயு வந்து மூக்கின் வழியா இது மாதிரி வந்து சீரான வேகத்துல உள் காற்றை வந்து வெளியே வந்து இழுத்து இழுத்து நம்ம வந்து விடணும். இதுதான் வந்து கபாலபத்தி.
இப்போ நான் சொன்ன இதெல்லாம் வந்து செய்கிறது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து எண்ணெயில் வந்து வறுத்தது பொறுத்தது இதெல்லாம் வந்து நீங்கள் சாப்பிடக்கூடாது. உங்கள் சாப்பாட்டில் வந்து நீங்கள் காய்கறி மற்றும் பழ வகைகள் வந்து எடுத்துக்கிறது வந்து ஒரு ப்ராக்டிஸாகவே வந்து கொண்டு வந்துடணும். நமக்கு தேவையான அளவு வந்து நம்ம தண்ணி குடிக்கணும். எல்லாத்துக்கும் மேலே வந்து நம்ம சந்தோஷமாக இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து வெந்நீரில் வந்து தலை குளிக்கிறது, தலை குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் ஒரு ரஃப்பாக வந்து நம்ம தலையை தோட்டுறது, இல்லைன்னா சின்ன பல்லு இருக்க அந்த சீப்பால் வந்து ரொம்ப அழுத்தி வந்து தேய்க்கிறது, வெயிலில் வந்து ரொம்ப நேரம் வந்து முடியை எக்ஸ்போஸ் பண்ணுறது, இதெல்லாம் வந்து நீங்கள் பண்ணாமல் இருந்தாலும் வந்து முடியை வந்து நல்லா பாதுகாக்கலாம். நான் சொன்ன இது எல்லாத்தையும் வந்து நீங்கள் சின்சியராக வந்து ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா முடி உதிரதை வந்து கண்டிப்பாக வந்து கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வரலாம். முடி வளர்ச்சியும் வந்து நல்லா ஊக்குவிக்கலாம். இந்த டிப்ஸ்லாம் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா நீங்களும் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட வந்து ஷேர் பண்ணுங்கள். என்னோட பேர் வந்து சந்துரு. வணக்கம்.